ஹாய் ஹலோங்க. இன்றைக்கி வந்து ஒரு மினி பிளாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா, காலையில் தூங்கி இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சிட்டு நேற்று ஒரு புதினா கத்தை வாங்கி நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து வெங்காயம், காஞ்ச மிளகா, துவரம்பருப்பு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதக்கி அதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம், அது கூட புளி, கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அதையும் வதக்கிக்கணும். நல்லா தக்காளி வந்து நல்லா குழம்ப வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கணும் பார்த்துங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் அதை எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் புதினா அலசி வச்சுருந்தேன் ஆஞ்சி. புதினா இல்லை மல்லி, சாரி மல்லி தழை வந்து ஆஞ்சி அலசி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கணும் சூடில். அது வதக்குனதும் ரவுண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து சட்னி அரைச்சாச்சு. சட்னி அரைச்சிட்டு சாதம் வந்து நைட்டு வடித்த சாதம் இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சிட்டோம். அது தயிர் போட்டு நம்ம சட்னி தொட்டுட்டு சாப்பிட்லாம் துவையல்னு. இப்போ பார்த்திங்கன்னா வெளியே போகிற வேலை கொஞ்சம் இருந்தது. எதுக்குன்னா பசங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் புக்கு ஓப்பன் பண்ணேன். இது வந்து நேற்று சாமிக்கு வாங்கின பூ, வெள்ளிக்கிழமை. அப்படியே போகிற வழியில் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம போகும்போது ஒரு வீடியோ எடுத்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் சொல்கிற மணி.